tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 தைப்பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் குறித்த தகவலை தான் பார்க்க போகிறோம். வாங்க. 2025 தைப்பொங்கல் வரும் ஜனவரி 14/1/2025 குரோதி தை 1 அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை வருகிறது. செவ்வாய்க்கிழமை ராகு காலம் 3லிருந்து 4:30, குளிகை 12லிருந்து 1:30, யமகண்டம் 9:30லிருந்து 10:30. தைப்பொங்கல் திருநாளன்று பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30, 10:30லிருந்து 11:30. மீண்டும் ஒரு முறை தைப்பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30, கௌரி நல்ல நேரம் 10:30லிருந்து 11:30. இந்த நேரத்தில் தைப்பொங்கல் வைத்து பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.